ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பச்சரிசி வச்சு ஒரு போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பச்சரிசியை நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிக்கிறணும். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சரிசியை நல்லா நைஸாக அரைச்சிட்டு இதுக்கு தேவையான உருளைக்கிழங்கு இன்னைக்கு நம்ம இதோட சேர்க்க போகிறோம். நல்லா வேக வச்சு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான வெங்காயம் பொடியாக நறுக்கி, கொத்தமல்லி கருவேப்பிலையும் நல்லா பொடியாக நறுக்கி, தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கையும் நல்லா மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி இதோட நம்ம சேர்த்து, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா போண்டா தயாராகிடுச்சு. போண்டாவுக்கு சாஸ், டொமேட்டோ சாஸ், கார சட்னி, புதினா சட்னி, இது மூணுமே காம்பினேஷன் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.